ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNPSCயில் ஒரு முக்கியமான வினா விடைகளை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய KGTeach சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 1. GATTயின் தலைமையகம் எங்கே உள்ளது? பதில் ஜெனீவா, 1947. 2. G8 நாடுகள் எப்போது நிறுவப்பட்டன? பதில் 1975. 3. UNCTADயின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? பதில் ஜெனீவா, 1964. நான்காவது, சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமையகம் எங்குள்ளது? பதில் வாஷிங்டன், 1945. 5. உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு FAO எங்கு அமைந்துள்ளது? பதில் ரோம், 1945. ஆறாவது, உலக சுகாதார அமைப்பின் WHO தலைமையகம் எங்குள்ளது? பதில் ஜெனீவா, 1948. 7. செஞ்சிலுவை சங்கத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? பதில் ஜெனீவா, 1863. எட்டாவது, உலக வங்கியின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? பதில் வாஷிங்டன், 1945. ஒன்பதாவது, G15 நாடுகளின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? பதில் ஜெனீவா, 1989. 10. உலக வர்த்தக அமைப்பின் WTO தலைமையகம் எங்குள்ளது? பதில் ஜெனீவா, 1995. 11வது, நோட்டோ நாடுகளின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? பதில் பிரசல்ஸ், 1949.
12வது, சார்க் நாடுகளின் தலைமையகம் எங்குள்ளது? பதில் காத்மாண்டு, 1985. 13வது, ஆசிய வளர்ச்சி வங்கியின் ADB தலைமையகம் எங்குள்ளது? பதில் மணிலா, 1966. 14வது, சர்வதேச நீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? பதில் ஹேக்கு, 1946. 15வது, இன்டர்போல் எங்கே அமைந்துள்ளது? பதில் பாரிஸ், 1923. இதில் பார்த்தீங்கன்னா ஜெனிவாக்குரிய ஆன்சர் வந்து ஒரு 5 கிட்ட இருக்கும். அந்த இயர் மட்டும்தான் மாற்றி மாற்றி இருக்கும். இது வந்து ஒவ்வொன்றுக்குமே தலைமையகம் எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம கொஸ்டினாக பார்த்து அதுக்குரிய பதிலாக பார்த்துருக்கோம். இதுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு ஷார்ட்கட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோக்குரிய ஷார்ட்கட்டை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.